Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ராசி பலன் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 4ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 2வது மாதமான வைகாசி மாதத்துடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான 2 திதிகளானது வருது. நாளைய செவ்வாய்க்கிழமை மகா பிரதோஷமானது வருது, மகா மாசி சிவராத்திரி வருது, அதாவது மாத சிவராத்திரி வருது. நாளை ஒரு செவ்வாய்க்கிழமை 2 முக்கியமான சிறப்புகள் வருது. இந்த 2 சிறப்புகள் வர்றதுனால நாளை நாள் தெய்வீகமான நாளாக கருதப்படுது. நாளைய இந்த தெய்வீகமான நாளில் சிவனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். ஸோ சிவனுடைய சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளை நாள் சிவனுடைய அருளை பெறுவதற்கு முயற்சி பண்ணும். சிவன் அருளை பெறும்போது சிவனுடைய அருளால் நம்ம காரியங்கள் எல்லாமே ஜெயமாகும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு செய்ய வேண்டியது சிவபெருமான. ஏன்னா சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் சிவராத்திரியும் ஒரே நாளில் வர்றதுனால நாளை நாள் ரொம்ப சிறப்பு. அதனால் நாளை நாளில் இந்த சிவபெருமானை வழிபாடு செய்தாலே நமக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இவங்க தான். நாளைய நாள் இந்த நாள் கிரகங்கள் எப்படி அமையுதோ அதை பொறுத்து தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த நேரத்தில் வீடியோ பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான டிவோஷனலான நாள் என்று சொல்லலாம். உங்களுக்கு பல நாளாக வேண்டுதல்கள் இருந்திருக்கும். அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த முயற்சிகள் தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். அதற்கு காரணம் ஏதோ ஒரு கிரகங்களுடைய தோஷங்களாக இருக்கும். ஆனால் நாளை நாள் எந்த கிரகங்களுடைய தோஷங்களும் கிடையாது. நாளை நாள் ரொம்பவே பரிசுத்தமான நாள் உங்களுக்கு. நாளைய இந்த பரிசுத்தமான நாளில் உங்களுடைய வேண்டுதல்கள் எது நிறைவேற்றுறதாக இருந்தாலும் நிறைவேற்றலாம். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறும். அந்த மாதிரியான ஒரு சுபிட்சமான நாள். எப்பயுமே இந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. உங்களுக்கு நாளை நாள் அந்த மாதிரி கிடைச்சிருக்கு. நாளை நாள் செவ்வாய்க்கிழமை, அதெல்லாம் எதையும் பார்க்காதீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும், நிறைய தடை இருந்தது அப்படிங்கிறவங்க எல்லாம் நாளை நாள் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு முயற்சி பண்ணிருங்க. கண்டிப்பாக வேண்டுதல் பிரார்த்தனைகள் நிறைவேறும்.
அதுக்கப்புறம் நாளை நாள் நிறைய புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது அதில் உங்களுக்கு ஒரு அனுபவமானது கிரியேட் ஆகும். அதனால் வாய்ப்புகள் கிடைக்கும்போது அந்த வாய்ப்புகளை நாளை நாள் முழுசாக பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் எது நடந்தாலும் அதை பற்றி பெருசாக கவலைப்படக்கூடாது. ஏன்னா என்ன நடந்தாலும் அது உங்களுடைய லைஃப் சார்ந்து நடக்கும்போது அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும், அதை அனுசரித்து செல்லணும். அப்படி நீங்கள் செல்ல செல்ல தான் உங்களுக்கு நாளை நாள் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அதனால் நாளை நாள் அனுசரித்து செல்லணும். அதே போல் நாளை நாள் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய புதுமையான விஷயங்களில் வந்து ஆர்வம் ஏற்படும். அப்படி ஆர்வம் ஏற்படக்கூடிய எந்த புதுமையான விஷயங்களையும் கற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடாது. எல்லா புதுமையான விஷயங்களையும் கற்றுக்கணும். அதுக்கப்புறம் நீண்ட நாளாக உங்களுடைய விஸ்வஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது நாளை நாள் நிறைவேறும். ஃப்ரிட்ஜ் வாங்கணும், ஏசி வாங்கணும், இல்லை உங்களுக்கே ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாதிரி எல்லா விஷயமும் நாளை நாள் உங்களுக்கு நிறைவேறும். அதுக்கப்புறம் நீங்கள் வர்த்தக பணிகளில் ஈடுபடும் போது அதில் உங்களுக்கு நாளை நாள் அனுகூலமான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் டக்குன்னு எல்லா வேலைகளும் முடியும். அதுக்கப்புறம் நாளை நாள் எதிர்பாராத இடமாற்றங்கள் உங்களில் சிலருக்கு உண்டாகும். அந்த இடமாற்றங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் மேன்மையை கொண்டு வரும். அப்புறம் உத்தியோகத்தில் கூட நாளை நாள் யாரையும் வந்து நம்பக்கூடாது. எல்லாருக்கிட்டையும் நாளை நாள் கோவப்படாமல் பொறுமையோடு நடந்துக்கணும். அதாவது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகணும், முன்னும் பின்னும் அனுசரித்து போகணும். அவங்க கோவமாக பேசினா கூட பதிலுக்கு நீங்கள் கோவமாக பேசக்கூடாது. அதுக்கப்புறம் தடைப்பட்ட சில ஒப்பந்தங்கள் கூட நாளை நாள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அது சாதகமாக அமையும். மொத்தத்தில் நாளை நாள் பொறுமையோடு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றி அடியாக இருக்கும், பார்த்துக்குங்க. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெண்மஞ்சள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8 என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை நாள் செயல்பட்டு பாருங்க, நல்லது நடக்கும். ஸோ தனுசு ராசியை தொடர்ந்து இப்போ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. சஞ்சலமான சிந்தனைகளால் ஒரு விதமான குழப்பம் ஏற்படும். புதிய வேலை நிமித்தமான சிந்தனை அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். எதிர்பாராத சில பயணம் உண்டாகும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு குழப்பம் மறையிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. நினைத்த பணிகள் அலைச்சல்ல ஏற்படும். புதிய விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். திடீர் பயணங்களால் சோர்வு உண்டாகும். எதிலும் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லணும்.
ஆடம்பர பொருட்களால் சேமிப்பு குறையும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். நாளை நாள் ஒரு விதமான தன நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததான் மிதுன ராசி. மனதில் முன்னேற்றத்திற்கான வழிகளை சந்திப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். அனுபவ அறிவால் சில மாற்றம் ஏற்படும். பெற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றிக்கலாம். உத்தியோகத்தில் சில சூட்சமங்கள் புரிந்து கொள்ளணும். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். மொத்தத்தில் கீர்த்தி நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். அடுத்ததாக கடகராசி. மனதில் இருந்து வந்த ஆசைகள் நிறைவேறும். சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். வீடு மற்றும் வாகன பழுதுகளை சரி செய்யணும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் ஏற்படும். ஆராய்ச்சி பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். இழுப்பறியாக இருந்து வந்த பணிகள் நிறைவேறும். எதிலும் உற்சாகத்தோடு செயல்படணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாளை நாள் சாந்தத்தோடு எல்லாம் நிறைவேறும். அடுத்ததாக சிம்மராசி. வியாபார ஒப்பந்தங்களில் இருந்து வந்த இழுப்பறிகள் மறையும். சில அனுபவங்கள் மூலம் மனதளவில் மாற்றம் பிறக்கும். இறைப்பணிகள் ஆர்வம் உண்டாகும். உழைப்புக்குண்டான மதிப்பு கிடைக்கும். மனதளவில் சில தெளிவு பிறக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். நாளை நாள் பக்தியோடு இருந்தீங்கன்னா அந்த ஏற்ற இறக்கங்களை பேலன்ஸ் பண்ணலாம். அடுத்ததாக கன்னிராசி. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லும். வெளியிடங்களில் பொறுமையோடு செயல்படணும். வழக்குகளில் சில திருப்பம் ஏற்படும். நம்பிக்கையானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். பணிகளில் அனுகூலமற்ற சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எல்லாத்துலேயும் நாளை நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். பேச்சுக்களை பொறுமை வேண்டும். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தவறிய சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். அலுவலகத்தில் நிர்வாக திறமை வெளிப்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்துக்குங்க. அதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அப்படி செயல்பட்டீங்கன்னா அலைச்சலை எல்லாம் குறைச்சிக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி. பிரபலமானவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு வகையில் ஆதாயம் ஏற்படும். ஆரோக்கிய பற்றிய எண்ணம் அதிகரிக்கும். வழக்குகளை எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். கால்நடை பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் போட்டி நிறைந்த நாளாக அமையும். பார்த்துக்குங்க. அடுத்ததாக மகர ராசி. பயணங்கள் மூலம் சில அனுபவங்கள் கிடைக்கும். உறவுகள் வழியில் நெருக்கடிகள் உண்டாகும். புதிய வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். அரசு தொடர்பான உதவிகள் சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். தடை மறையக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக கும்பராசி. மனதளவில் இருந்து வந்த கவலை விலகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டு விஷயங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். மொத்தத்தில் நாளை நாள் பாராட்டு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளில் கவனமாக இருக்கணும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். சக ஊழியர்கள் ஆதரவு கிடைக்கும். சில அனுபவங்கள் மூலம் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் பிறக்கும். வியாபாரத்தில் வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் மாற்றத்தை உண்டாக்கும். மொத்தத்தில் நாளை நாள் வரவு நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான ஒரு புதிய தாள்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோக்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய டெய்லி தினசரி ராசி பலன்லாம் போடுவேன். அதை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு யூஸ்ஃபுல்லாக பயனடையலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.